நாலு வருஷத்துக்கு மேலே நிகழ்மகில்ல உழைச்சி ஓடா தேஞ்சவர் வந்துட்டு இனிமேல் என்னால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இத்தனை வருஷ காலமாக நிகழ்மகிலுக்கு சப்போர்ட் பண்ணவர் காரணம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாஃப் அனிதா ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து நம்ம நிகழ்மகில்ல உழைச்சி ஓடா தேஞ்சவர். ஸோ அவரை தூக்கி போடுறதுக்கு எங்களுக்கு மனசு வரல, அதனால வந்து ஓய்வு கொடுத்துடலான் இருக்கிறோம். அவர் வேற யாரும் இல்லைங்க, காமிச்சா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. அவர் இவர் தாங்க நம்மளுடைய கமர்ஷியல் மிக்சியோட ஜாருங்க. இவர் வந்துட்டு நிகழ்மகிழோட பீட்ரூட் மால்ட், செவ்வாழை மால்ட், கத்தாழை மால்ட் வரைக்கும் எல்லாமே அந்த அளவுக்கு அரைச்சி கொடுத்துருக்காரு. இவர் வந்துட்டு இனிமேல் ஒர்க் பண்ண முடியாதுன்ட்டாரு, அதனால ஓய்வு கொடுத்துட்டோம். அவருக்கு ஓய்வு கொடுத்துட்டு புதுசாக ஒருத்தரை வாங்கியாச்சுங்க. நிகழ்மகிழ் ஃபேமிலியில் புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் எத்தனை வருஷ காலம் நிகழ்மகிழுக்காக சப்போர்ட் பண்ணுறாருன்னு பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்மால் சைஸ் மிக்சி வச்சு பண்ணிட்டு இருந்தோங்க. நம்ம பல்க் ஆர்டர் நிறையா பண்ண ஆரம்பித்தோம். நிறையா யூடியூபருக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நிகழ்மகிழ் மால்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். மொத்தம் அறுபத்தஞ்சு ப்ராடக்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஹோல்சேலாகவும் வீட்டு தேவைக்கும் வாங்கிக்கலாங்க.